உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Delhi முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் GERMANY வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் கூறிய கருத்திற்கு INDIA கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. டெல்லி மதுபான ஊழல் வழக்கில் அம்மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கைது செய்தது. இது தொடர்பாக GERMANY வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் செபாஸ்டியன் ஃபிஷர் வெளியிட்ட ஒரு அறிக்கையில், INDIA ஒரு ஜனநாயக நாடு என்பதை நாங்கள் கவனத்தில் கொண்டுள்ளோம். நீதித்துறையின் சுதந்திரம் மற்றும் அடிப்படை ஜனநாயக கோட்பாடுகள் தொடர்பான தரநிலைகள் இந்த வழக்கில் பயன்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கிறோம். குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் எவரையுமே போலவே கெஜ்ரிவாலும் நியாயமான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணைக்கு தகுதியானவர். இதில் அவர் தடையின்றி கிடைக்கக்கூடிய அனைத்து சட்ட வழிகளையும் பயன்படுத்தலாம். குற்றம் நிரூபிக்கப்படும் வரை குற்றம் சாட்டப்பட்டவர் நிரபராதி என்ற அனுமானமே சட்டத்தை அடிப்படையாக கொண்டு நடக்கும் ஆட்சியின் மையக்கூறு. இது அவருக்கு பொருந்த வேண்டும் என்று கூறியிருந்தார். GERMANY வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளரின் இந்த கருத்துக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், டெல்லியில் உள்ள ஜெர்மன் நாட்டின் துணை தூதரை இன்று நேரில் அழைத்து நமது உள் விவகாரங்களில் அவர்களது வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளரின் கருத்திற்கு கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இதுபோன்ற கருத்துக்களை எங்களது நீதித்துறையின் செயல்பாட்டில் தலையீடாகவும் எங்கள் நீதித்துறையின் சுதந்திரத்தையும் கேள்வி கேட்கப்படுவதாகவும் பார்க்கிறோம். INDIA ஒரு துடிப்பான மற்றும் வலுவான ஜனநாயகம் கொண்ட நாடு. நாட்டில் உள்ள அனைத்து வழக்குகளையும் போலவே இந்த குறிப்பிட்ட வழக்கிலும் சட்டம் தன் கடமையை செய்யும். இந்த வழக்கில் முன்வைக்கப்படும் ஒரு சார்பு அனுமானங்கள் அவசியமற்றவை என்று தெரிவித்துள்ளது.